Thaiveedu February மாத இதழ் 2025. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல். எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. கடந்த மாத இதழில் ஒரு நூலுக்கு பக்கங்களை குறிப்பிடும் பாரம்பரியம் எவ்வாறு வந்தது என்றும் பின்னாளைய அச்சக வடிவமைப்பு துறை மாற்றங்களை உள்வாங்கி பக்கங்களுக்கு எண்ணிடப்படும் முறைமை எவ்வாறு மாற்றம் கண்டது என்பது பற்றியும் கண்டிருந்தோம். இவ்விதழில் ஒரு நூலுக்கு சர்வதேச தராதர நூல் எண் வழங்கும் முறையை பற்றி விளக்கத்தை தர முயல்கின்றேன். இன்று இலங்கையில் வெளியிடப்படும் பல நூல்களின் பின்னட்டையிலும் உட்புறமும் காணப்படும் 10 அல்லது 13 இலக்கத் தொடரையே சர்வதேச தராதர நூல் எண் அல்லது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் புக் நம்பர் என்று குறிப்பிடுகின்றோம். 70களுக்கு பின் ஐரோப்பிய நாடுகளிலே அறிமுகமாகி உலகெங்கும் அந்தந்த நாட்டு தேசிய நூலகங்களாலும் வெளியீட்டு முகவர்களாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டத்தின் மூலம் மொழி வழியாக அன்றி இலக்கங்களால் ஒரு நூலின் குறிப்பிட்ட சில வர்த்தக தகவல்களை பதிவு செய்து வைப்பதன் மூலம் அனைத்துலக ரீதியாக மொழி தடைகளை தாண்டி குறித்த ஒரு நூலுக்கான ஒரு நூலியல் அடையாளத்தை அல்லது நூல் பற்றிய தகவலை பரிமாறிக்கொள்ள முடிகின்றது. ஆரம்பத்தில் இருந்து டிசம்பர் 2006 வரை இத்தராதர எண் 10 இலக்கங்களையே கொண்டிருந்தது. தகவல் மூலங்களின் பௌதிக அமைப்பை வேறுபடுத்தும் வகையில் ஜனவரி 2007 முதல் 3 இலக்கங்கள் முன்னால் சேர்க்கப்பட்டு இப்போது 13 இலக்கங்கள் கொண்டதாக வழங்கப்படுகின்றது. இன்றைய நிலையில் இம்மூன்று இலக்கங்களும் 977, 978 அல்லது 979 ஆக இருக்கின்றன. 977 சஞ்சிகை வடிவம், 978 நூல் வடிவம், 979 இசை வடிவம். சர்வதேச தராதர நூலெண் வழங்கும் முறையானது ஜெனீவாவிலே உள்ள சர்வதேச தராதர நிறுவனங்களினால் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஆர்கனைசேஷன் ISO 1972ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நூல் வெளியீட்டகங்கள் தமது வெளியீடுகளை இலகுவில் இனங்கண்டு கொள்ளும் நோக்குடன் தத்தமது விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு ஒழுங்கில் நூலுக்கான அடையாள இலக்கங்களை வழங்கி வந்துள்ளன. நிறுவனங்களுக்கிடையே இவ்வகையான இலக்கம் வழங்கும் முறையிலே கடைபிடிக்கப்பட்டு வந்த வேறுபாடுகள் நூலீட்டல் கடமைகளில் ஈடுபடும் நூலகர்களுக்கும் புத்தக விற்பனையாளர்களுக்கும் பல நடைமுறை சிக்கல்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி வந்துள்ளன. 1960களின் பிற்பகுதியில் கணனியின் பாவனை நூல் வர்த்தகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனையடுத்து நூல் வெளியீட்டு நிறுவனங்கள் தமது நூலியல் தரவுகளை கணனிமயப்படுத்துவதில் படிப்படியாக ஈடுபட்டனர்.
அவ்வேளை தத்தமது நூல்களுக்கான குறியீட்டு எண்களை வழங்குவதில் பொதுவானதொரு முறையை பின்பற்ற வேண்டும் என்று கருதினர். அதாவது அனைத்து நூல் வெளியீட்டு நிறுவனங்களும் தாம் தமது நூல்களுக்கு வழங்கும் அடையாள இலக்கம் பொதுமைத்தன்மை உடையதாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டன. சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு ஸ்தாபனமே இத்தகைய குறியீட்டு இலக்கங்களை வழங்க அதிகாரமளிக்கப்பட வேண்டியதன் அவசியம் அவ்வேளையில் உணரப்பட்டதன் பயனாக ஜெனீவாவில் 1972ஆம் ஆண்டு சர்வதேச தராதர ஸ்தாபனம் இப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டது. ஐக்கிய இராச்சியத்தில் 1967ஆம் ஆண்டுகளில் விட்டேக்கர் நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்டு வந்த நூல்களுக்கு குறியீட்டு எண் வழங்கும் முறை சில மாற்றங்களுடன் சர்வதேச தராதர நூல் எண் வழங்குவதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பின்னர் படிப்படியாக இது உலக நாடுகளுக்கும் பரவிற்று. சர்வதேச தராதர நூல் எண் 5 பகுதிகளை கொண்டது. வர்த்தக உலகில் உருவாக்கப்படும் ஒரு உற்பத்தி பொருளுக்கு கோட்டுரு அடையாளம் வழங்குவதென்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இன்றைய கணனிமயப்படுத்தப்பட்ட வாழ்நிலையிலே மாறிவிட்டது. ஒரு வர்த்தக நிலையத்தில் நீங்கள் வாங்கும் எந்த ஒரு பண்டத்திலும் ஒரு கோட்டுரு அடையாளம் இருப்பதை அவதானிக்கலாம். நூல்கள் இதற்கு விதிவிலக்காகிவிட முடியாது. நாங்கள் நூல்களுக்கு வழங்கப்படும் கோட்டுரு அடையாளம் பார்கோட் பற்றியே இங்கு கவனத்தை செலுத்த முனைகின்றோம். ISBN இலக்க குறியீட்டில் குறிப்பிடப்படும் தகவல்கள் அனைத்தும் ஆசிரிய வெளியீட்டாளராலோ வெளியீட்டு நிறுவனத்தாலோ விண்ணப்பத்தின் போது வழங்கப்படும் தகவல்களை அடிப்படையாக வைத்தே கட்டமைக்கப்படுகின்றது. அதனால் நூல் விவர தகவல்களை ISBN ஏஜென்சிக்கு முகவருக்கு வழங்கும் போது அவதானமாக செயல்பட வேண்டும். அதற்கு வெளியீட்டகங்களும் பதிப்பகங்களும் ஆசிரிய வெளியீட்டாளர்களும் ISBN இலக்கத்தை பற்றிய பின்னணி தகவல்களை ஓரளவாவது அறிந்திருத்து வைத்தல் வேண்டும். சர்வதேச தராதர நூல் எண்ணுக்கான முதலாவது பகுதி EAN prefix. இதனை யூரோப்பியன் ஆர்டிகல் நம்பர் என்ற சொற்றொடரின் சுருக்கமாக கொள்வர். இரண்டாவது பகுதி நூல் வெளியிடப்பட்ட பிரதேசத்தை நாட்டை குறிக்கும். மூன்றாவது பகுதி அந்த நூலின் வெளியீட்டாளரை குறிக்கும். நான்காவது பகுதி அந்த வெளியீட்டு நிறுவனத்தால் அல்லது ஆசிரிய வெளியீட்டாளரால் author or publisher ISBN இலக்கத்துடன் வெளியிடப்பட்ட எத்தனையாவது நூல் என்பதை குறிக்கும். இறுதிப்பகுதி பரிசோதனை இலக்கம் எனப்படும். இது ISBN இலக்கம் வழங்கும் அதிகார மையம் பயன்படுத்தும் ஒரு கணித குறியீட்டு கணிப்பு எண். இது எப்போதும் 0 முதல் 10 வரையான இலக்கத்தை கொண்டிருக்கும்.
இவ்விலக்கம் தொழில்நுட்ப காரணிகளால் ஒரு தானத்தையே கொண்டிருக்க வேண்டிய நிர்பந்தம் காரணமாக 0 முதல் 9 வரையான ஒற்றை தானத்தை கொண்டதாகவும் 10ஆம் இலக்கம் மாத்திரம் ரோமன் குறியீட்டை பயன்படுத்தி X என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த 5 பிரிவுகளும் இடைவெளி விட்டு அல்லது ஒரு தரிப்பு குறியீட்டுடன் குறிக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமானதாகவும், அறியாமை, கவனயீனம், அக்கறையின்மை போன்றவற்றின் காரணமாக இவ்வேறுபாடுகளை அறியாமல் இடைவெளியின்றி தொடர்ச்சியாக இவ்விலக்கங்களை நூல்களில் பயன்படுத்துவதை காண முடிகின்றது. குறிப்பிட்ட 5 இலக்க தொகுதிகளையும் உள்ளடங்கிய சர்வதேச தராதர நூல் எண் International Standard Book Number ISBN ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள சர்வதேச தராதர நிறுவனத்தின் பிரதிநிதியாக விளங்கும் தேசிய நூலகத்தினால் நியமிக்கப்பட்டு அதன் பிரிவொன்றினால் அல்லது பிரதிநிதியினால் மட்டுமே வழங்கப்படுவது வழமையாகும். தகவல் மூலகங்களின் பௌதீக அமைப்பை வேறுபடுத்தும் வகையில் EAN prefix எனப்படும் 3 இலக்கம் கொண்ட தொகுதி ஜனவரி 2007 முதல் ISBN இலக்கத் தொடரின் முன்பகுதியில் மேலதிகமாக சேர்க்கப்பட்டு இப்போது 13 இலக்கங்கள் கொண்ட இலக்கத் தொடராக சர்வதேச தராதர நூல் எண் வழங்கப்படுகின்றது. பிரசுர வடிவங்களை பொறுத்தவரையில் இன்றைய நிலையில் இம்மூன்று இலக்கங்களும் 977, 978 அல்லது 979 ஆக ஒதுக்கப்பட்டு இருக்கின்றன. 977 சஞ்சிகை வடிவம், 978 நூல் வடிவம் அல்லது ஏட்டு பிரதிகள், 979 இசை வடிவம். ஜெனீவாவில் இயங்கும் தலைமை நிலையத்தில் அங்கம் வகிக்கும் நாடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு குழு இலக்கம் குரூப் நம்பர் வழங்கப்படுகின்றது. அதுவே அந்த நாட்டுக்குரிய தனித்துவ எண்ணாக கருதப்பட்டு சர்வதேச தராதர நூல் எண்ணின் முதலாவது பகுதியில் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கை 1986ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் சர்வதேச தராதர நிறுவனத்தில் அங்கத்துவம் பெற்றுக்கொண்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள தனித்துவ எண் 955 என்பதாகும். ஆரம்பத்தில் இலங்கையில் வெளியாகிய நூல்கள் அனைத்தினதும் தராதர எண் 955 ஆரம்பமாகியிருப்பதை அவதானிக்கலாம். பின்னாளில் அபரிமிதமான நூல் வெளியீட்டின் காரணமாக சில நாடுகளுக்கு 2 இலக்கங்களும் வழங்கப்பட்டுள்ளன. உதாரணமாக மலேசியாவில் 967, 983 ஆகிய இரு இலக்கங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சிங்கப்பூர் 981, 9971 ஆகிய இரு இலக்கங்கள் தொடர்களை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா 81, 93 ஆகிய இலக்கங்களை பயன்படுத்துகின்றது. இவ்வகையில் இலங்கைக்கு 955உடன் மேலதிகமாக தற்போது 624 என்ற குழும இலக்கம் வழங்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது பிரிவு இலக்கமான வெளியீட்டாளர் குறியீடு ஒரு குறித்த நாட்டிலே பதிவு பெற்ற வெளியீட்டாளருக்கு வழங்கப்படும் தனித்துவமான தொடர் இலக்கமாகும். தமது வெளியீட்டு நிறுவனத்தை அல்லது தம்மை ஒரு வெளியீட்டாளராக பதிவு செய்து கொள்வது சிரமமானதொரு காரியம் இல்லை. முதலிலே ISBN நிறுவனத்தினாலே தயாரிக்கப்பட்ட ஒரு விண்ணப்ப படிவத்தை பெற்று அதனை பூர்த்தி செய்து அவர்களுக்கு அனுப்பி வைத்தால் போதுமானது. அவ்விண்ணப்ப படிவத்திலே வெளியீட்டாளர்களின் பெயர், முகவரி, கடந்த காலங்களில் வெளியிட்ட நூல்கள், திட்டமிடப்பட்டுள்ள நூல்கள் போன்றவை தொடர்பான விவரங்கள் கேட்கப்பட்டிருக்கும். பிரித்தானியாவில் வெளியீட்டாளர் பட்டியல் பதிவு செய்யப்பட்டு 10 தொடர் இலக்கங்களை வழங்குவதற்கு 125 பவுன்கள் வரை விற்பனை வரி நீங்கலாக அறவிடப்படுகின்றது. மற்றைய நாடுகளில் அமைந்துள்ள தேசிய நூலகங்களில் அந்த நாட்டு செலவினங்களை கேட்டறிந்து கொள்ள முடியும். ஒரு வெளியீட்டாளர் தனது தலைமை அலுவலகம் இயங்கும் நாட்டிலேயே தம்மை பதிவு செய்து கொள்ள வேண்டும். நூல் எங்கு அச்சிடப்படுகின்றது அல்லது எங்கு சந்தைப்படுத்தப்படுகின்றது என்பது இங்கு முக்கியமில்லை. சர்வதேச தராதர எண் வெளியீட்டாளரை முதன்மைப்படுத்தியே வெளியிடப்படுகின்றது. ஈழத்தமிழ் எழுத்தாளர்களை பொறுத்தவரை ஒரு எழுத்தாளர் தானே நூலை எழுதி வெளியிடுவதாலும் முதலீட்டை தானே மேற்கொள்வதாலும் தன்னை ஒரு வெளியீட்டாளராக பதிந்து கொள்ள உரித்துடையவர் ஆவர். ஜெர்மனியிலே இருக்கும் ஒரு எழுத்தாளர் தனது சொந்த பணச் செலவில் ஒரு நூலை பிரித்தானியாவில் அச்சிட்டு வெளியிடுவாராயின் அவர் ஜெர்மன் வெளியீட்டாளராகவே கருதப்படுவார். அவரது நூலுக்கான தராதர எண் ஜெர்மனிலே உள்ள தராதர எண் வழங்கும் நிறுவனத்திடமிருந்தே பெற்றுக்கொள்ளப்படல் வேண்டும். அதேவேளை அவர் பிரித்தானியாவில் நூலை அச்சிடுவதால் அந்த நாட்டிலே உள்ள பதிப்பகத்தின் ISBN இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளவும் வாய்ப்புள்ளது. எது எவ்வாறாக இருப்பினும் ஒரு நூலுக்கு ஒரு சர்வதேச தராதர நூல் எண் மாத்திரமே பெற வேண்டும். கணனி தொழில்நுட்ப உலகில் அந்த இலக்கமே குறித்த நூலுக்கான அடையாளமாகும். ISBN இலக்கம் எவ்விதமான சட்டபூர்வமான அதிகாரங்களையோ பாதுகாப்பையோ கொண்டிராத போதிலும் சில நாடுகள் தமது நாட்டு ISBN இலக்கத்தை பெற்ற நூல்களுக்கு சிறப்பு சலுகைகள், விற்பனை வசதிகள், பரிசுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் என்பனவற்றை வழங்குகின்றன. தமிழகத்திலே இயங்கும் வெளியீட்டகங்களினூடாக தமது நூலை வெளியிடும் ஈழத்து படைப்பாளிகள் தமது நூல்களுக்கு அந்தந்த வெளியீட்டகத்தின் கீழே ISBN இலக்கத்தை பெற்று பதிகின்றனர். தமது நூலை இந்தியாவிலோ புலம்பெயர் நாடுகளிலோ எளிதாக சந்தைப்படுத்துவதில் ஈழத்தமிழர் எழுத்தாளர்கள் இதனாலே வாய்ப்பை பெற்றுக்கொள்ள நேரிடலாம். இந்தியாவில் வெளிவரும் தமிழ் நூல்களில் ISBN தராதர எண் பரவலாக புழக்கத்திலே உள்ளதால் நூலீட்டலில் தராதர எண் வழங்கப்படாத நூல்கள் ஓரங்கட்டப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது.
இலங்கை தேசிய நூலகமும் இலங்கை இலக்கிய கலை கலாச்சார அமைப்புகளும் வழங்கும் முன்னுரிமைகளால் அண்மை காலங்களில் இலங்கையில் வெளியாகும் பல தமிழ் நூல்கள் இவ்விலக்கத்தை தாங்கி வருவது கவனிக்கப்படல் வேண்டும். சாகித்ய மண்டல பரிசுக்கு தேர்வு செய்யப்படும் நூல்களுக்கும் இலங்கை நூலகங்களிலே கொள்வனவு செய்யப்படும் நூல்களுக்கும் இவ்விலக்கம் கட்டாயப்படுத்தப்பட்டால் இலங்கையில் ISBN இலக்கத்தை பதிவு செய்யும் ஆர்வத்தை மேலும் அதிகரிக்கச் செய்யலாம். வெளியீட்டாளர்களுக்கு பதிவிலக்கம் வழங்கப்பட்டதும் அப்பதிவுகள் யாவும் காலத்துக்கு காலம் வெளியீட்டாளர் வழிகாட்டி நூலில் பிரசுரிக்கப்படும் நடைமுறை ஐரோப்பிய நாடுகளில் காணப்படுகின்றது. பதிவு செய்யப்படும் நூல்களில் 5 பிரதிகள் தேசிய நூலகத்திற்கு அனுப்பப்பட வேண்டும் என்ற கட்டாயமும் உண்டு. அப்படி பெறப்படும் நூல்களின் பிரதிகள் அங்கத்துவ தேசிய நூலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவது வழமை. ஜெனீவாவில் வெளியிடப்படும் சர்வதேச வெளியீட்டாளர் வழிகாட்டியில் காலத்துக்கு காலம் இவை சேர்த்து கொள்ளப்படும். குறிப்பிட்டதொரு வெளியீட்டாளருக்கு வழங்கப்பட்ட சர்வதேச தராதர நூல் எண் எக்காரணம் கொண்டும் அந்நாட்டிலே மற்றொரு வெளியீட்டாளருக்கு வழங்கப்பட மாட்டாது. வெளியீட்டாளர் தானொரு நூலை வெளியிட தீர்மானித்ததும் உத்தேச நூல் பற்றிய நூலின் தரவுகள் அதற்கென இருக்கும் ஒரு படிவத்தில் நிரப்பி அனுப்பப்பட வேண்டும். சில நூல்கள் நூலக பதிப்பு, சாதாரண பதிப்பு என்று இரு வகையில் வெளியிடப்படுவதும் உண்டு. ஒரே நூலின் சாதாரண பதிப்புக்கும் நூலக பதிப்புக்கும் இடையிலே பௌதீக வேறுபாடு இருப்பதாலும் விலை வேறுபாடு இருப்பதாலும் இரு பதிப்புகளும் வெளியீட்டாளர் விரும்பினால் வெவ்வேறு சர்வதேச தராதர நூல் எண்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நூல் வெளியிடப்பட்டு சில காலங்களின் பின் அதன் இரண்டாவது பதிப்பு மாற்றம் எதுவுமின்றி மறுபிரசுரமாக வெளியிடப்பட்டால் ரீபிரிண்ட் முதலாம் பகுதிக்கு வழங்கப்பட்ட நூல் இலக்கத்தையே மறுபதிப்புக்கு நூலுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் மாற்றங்களுடன் திருத்திய பதிப்பாக ரிவைஸ்ட் எடிஷனாக வெளியிடப்படுமானால் இரண்டாவது பதிப்பு என்று கணக்கிடப்பட்டு புதிய தராதர நூல் எண் வழங்கப்படும். ஒரு வெளியீட்டாளர் பதிவு செய்யும் நூல்கள் தொடர் இலக்க ஒழுங்கிலே பதிவு செய்யப்படும். அந்த தொடர் இலக்கம் சர்வதேச தராதர நூல் எண்ணின் மூன்றாவது பிரிவிலே தரப்படுகின்றது. கொழும்பு குமரன் புத்தக இல்லம் சுவாமி விபுலானந்தர் பன்முக பார்வை என்ற சே. யோகராசா அவர்களின் நூலை 2015 வெளியிட்டிருந்தது. அந்நூலுக்கான ISBN இலக்கம் 9789556594553 என்பதாகும். இதிலே 659 என்பது குமரன் பதிப்பகத்திற்கான இலங்கையில் சர்வதேச தராதர நூல் எண் வழங்கும் அமைப்பின் வழங்கிய தனித்துவமான நிறுவன இலக்கமாகும். 455 என்பது மேற்படி 659 என்ற இலக்கத்துக்குரிய குமரன் புத்தக இல்லம் பெற்றுக்கொண்ட 455வது நூலை குறிக்கின்றது. இறுதி பகுதியிலே உள்ள 3 என்ற இலக்கம் ISBN இலக்கத்தை உருவாக்கி வழங்கிய நிறுவனம் மேற்கொள்ளும் ஒரு கணித கணிப்பீட்டு குறியீடாகும். இது 0 முதல் 10 வரையிலான ஒற்றை தானத்திலேயே எப்பொழுதும் இருக்கும். 10வது இலக்கத்தை X என்ற ரோமன் இலக்கத்தில் குறிப்பிடுவார்கள் என்பதை முன்னர் குறிப்பிட்டிருந்தேன். சர்வதேச தராதர நூல் எண் பின்வரும் உருவ அமைப்பு வெளியீடுகளுக்கு வழங்கப்பட மாட்டாது. நாட்குறிப்புகள், டயரிஸ், கலண்டர்கள், விளம்பர பிரசுரங்கள், நாடக கலை நிகழ்ச்சி நிரல்கள், நிறுவன வழிகாட்டிகள், தலைப்பு பக்கம், விளக்கம் போன்றவற்றை கொண்டிராத படங்கள் ஆகியன தவிர்ந்த சஞ்சிகை பருவ வெளியீடுகள் ஆகியனவும் சர்வதேச தராதர நூல் எண் பெற தகுதியற்றவையாகும். சஞ்சிகைகளை பொறுத்தமட்டில் சர்வதேச பருவ வெளியீட்டு தராதர எண் ISSN வழங்கும் திட்டம் அமலில் உள்ளது. இது பற்றி கட்டுரையின் இறுதிப் பகுதியில் விளக்கப்படும். ஒரு வெளியீட்டாளர் தனது தனி நூலில் அல்லதொரு வெளியீடொன்றுக்கு சர்வதேச தராதர நூல் எண் ISBN பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானதா என்பதை முன்கூட்டியே தராதர எண் வழங்கும் நிறுவனத்திடமிருந்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் இலங்கையில் சர்வதேச தராதர நூல் எண் இல்லாமல் ஏற்கனவே வெளியிடப்பட்டுவிட்ட நூலொன்றுக்கு சர்வதேச தராதர நூல் எண் கோரி விண்ணப்பிக்க முடியாது என்ற விதியொன்றிருந்தது. பின்னாளில் சில நாடுகளில் அதனை மாற்றியுள்ளன. குறிப்பிட்ட நூலை மறுபிரசுரம் செய்ய முற்படும் வேளையில் மாத்திரம் விண்ணப்பிக்கலாம் என்பதே பொதுவான நடைமுறையாகும். பழைய நூல்களுக்கு சர்வதேச தராதர நூல் எண் பெற்று ஒட்டி வைத்து விற்பனை செய்வதன் மூலம் வெளியீட்டு நிறுவனத்தின் நூலின் வெளியீட்டு ஒழுங்கு சரிவர பேணப்பட முடியாது போகலாம். அதனால் பொதுவாக எவரும் தமது பழைய நூல்களுக்கு சர்வதேச தராதர நூல் எண் பெற முயற்சிப்பதில்லை. இலங்கையில் முதற் பதிப்பை கண்ட நூலொன்றை தமிழகத்தில் இரண்டாம் பதிப்பாக அல்லது தமிழக பதிப்பாளர் ஒருவரின் வாயிலாக வெளியிடுமிடத்து இந்திய சர்வதேச தராதர நூல் எண் ஒன்றை அந்த மண்ணிலே இயங்கும் வெளியீட்டகத்தின் பதிவின் கீழ் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வேளையிலே இலங்கை வெளியீட்டாளருக்கு வழங்கப்பட்ட சர்வதேச தராதர நூல் எண்ணை அங்கு மேலதிகமாகவோ பிரதியாகவோ பயன்படுத்தலாகாது. தராதர இலக்க தொகுதியின் இறுதி பிரிவு நான்காவது பிரிவு பரிசோதனை இலக்கமாகும். முன்னைய மூன்று பிரிவிலக்கங்களும் சரியான முறையில் வழங்கப்பட்டுள்ளனவா என்பதை ஒரு கட்டளை விதி ஃபோர்முலா மூலம் அறிந்து கொள்வதற்காக இப்பிரிவு இலக்கம் பயன்படுத்தப்படும். இவ்விலக்கம் எப்போதும் ஒரு தான இலக்கமாகவே காணப்படும். சர்வதேச தராதர நூலெண் வழங்குவதால் ஒரு ஈழத்து ஆசிரிய வெளியீட்டாளர்களுக்கு என்ன நன்மை கிட்டப் போகின்றது என்று நீங்கள் சிந்திக்கக்கூடும். சர்வதேச தராதர நூலெண்ணை பெறுவதால் நவீனமயப்படுத்தப்பட்டு வரும் தேசிய நூல் வெளியீட்டாளர்கள் வரிசையிலே எம்மவரும் இடம்பெற்று விடுகின்றனர். காலத்துக்கு காலம் வெளியிடப்படும் சர்வதேச வெளியீட்டாளர்கள் வழிகாட்டியிலே எம்மவரின் பெயரும் இடம்பெறுமாகையால் காலக்கிரமத்தில் சர்வதேச மட்டத்தில் அனைவரும் அறிமுகமாவது சாத்தியமாகின்றது.
இது அந்தந்த நாட்டின் ISBN முகவர்களின் முறையானதும் ஒழுங்குபடுத்தப்பட்டதுமான நடவடிக்கைகளிலேயே தங்கியுள்ளது. நூலகங்களில் நூற்தேர்வு நடவடிக்கைகளை நவீனமயமாக்கும் இவ்வேளையில் இத்தகைய வழிகாட்டி நூல்களில் இடம்பெறுவதாலே எமது வெளியீட்டாளர்கள் தமது வெளியீடுகளை சந்தைப்படுத்த நல்ல வாய்ப்பும் கிட்டுகின்றது. இலங்கை சாகித்ய மண்டல போட்டிகளுக்கு வழங்கப்படும் நூல்களில் சர்வதேச தராதர நூல் எண் உள்ள நூல்கள் முன்னுரிமை பெறுகின்றன. ஒரு நூல் உருவாகிய நாடு பற்றிய அடையாளத்தை சர்வதேச தராதர நூல் எண் தருகின்றது. சர்வதேச தராதர நூல் எண் பெற்றதும் அவ்விலக்கத்தை நூலின் பின்புற அட்டையிலே தெளிவாக அச்சிடல் வேண்டும் என்பது விதிமுறையாகும். இதை நூலின் பின் அட்டையின் அடிப்பகுதியில் 10 பாயிண்ட் எழுத்திலே அச்சிட வேண்டும் என்பதும் விதியாகும். நூலுக்கு மேலுறை ஜாக்கெட் இடப்பட்டு விற்பனை செய்யப்படும் இடத்து அந்த மேலுறையிலும் இவ்விலக்கம் பொறிக்கப்படல் வேண்டும். மேலும் இவ்விலக்கம் நூலின் தலைப்பு பக்கத்தின் பின்புறத்திலும், அதாவது வேர்சோ பக்கத்திலும் 14 பாயிண்ட் அளவிற்கு மேற்படாமல் அச்சிடப்படல் வேண்டும். ISBN என்ற 4 ஆங்கில எழுத்துக்களுடன் நூலுக்கான எண்ணை அதன் 5 பிரிவுகளையும் வேறுபடுத்தத்தக்கவாறு குறுக்கு கோடிட்டு அச்சிட வேண்டும். ISBN என்ற எழுத்துக்களில் முடிவிலே இலக்கங்கள் தொடங்கும் இடத்தில் எதுவித அடையாளங்களும் இடம்பெறலாகாது. சர்வதேச தராதர நூல் எண் பெற்றுக்கொண்டதும் அவ்வெண்ணுக்கு பொருத்தமானதொரு கோட்டுரு அடையாளம் பார்கோட் பதிப்பகங்கள் அல்லது பக்க வடிவமைப்பாளரின் உதவியுடன் இணையதளத்திலே இருந்து எளிதாக தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். இனி வரும் தொடரிலே ஒரு ஈழத்து தமிழ் நூலுக்கான சர்வதேச தராதர நூல் எண் பதிவதில் காணப்படும் குறைபாடுகள், தவறான எண்ணக்கருக்கள் பற்றிய எமது கணிப்பீடுகளையும் சஞ்சிகைகளுக்காக வழங்கப்படும் ISSN இலக்கம் பற்றியதையும் ஆராய்வோம். இன்னும் வரும். நன்றி.